என்னடா இது, இது ஒரு ஓப்பன் ஒப்புதல் வாக்குமூலம் போல இருக்கின்றதே. கத்தோலிக்க திருச்சபை தெரிந்துதான் எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டது என்று சொல்லும் இந்த புத்தகம் நம்பக்கூடியதா என்ற சந்தேகம் எனக்கு வந்தது. பார்க்கும் உங்களுக்கும் அந்த சந்தேகம் வருமென்பதால் இந்த புத்தகம் நம்பகமானதா என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த புத்தகத்தைப் பற்றிய விவரங்களை மேலும் தேடினேன். Father. இந்த புத்தகத்தை தொகுத்தவர் ஹென்றி டேனியல் ரோப்ஸ். இவர் ஒரு புகழ்பெற்ற பிரெஞ்சு ரோமன் கத்தோலிக்க எழுத்தாளர் மற்றும் வரலாற்றாசிரியர். அவர் The 20th Century Encyclopedia of Catholicism என்னும் 150 பகுதிகளைக் கொண்ட பெரும் கலைக்களஞ்சியத்தின் எடிட்டர் இன் சீஃப் என்னும் முக்கிய பணியை செய்தவர். இந்த The 20th Century Encyclopedia of Catholicism என்னும் புத்தகத்தின் ஒவ்வொரு பகுதியும் கத்தோலிக்க திருச்சபையின் இம்ப்ரிமேட்டர், அதாவது கத்தோலிக்க திருச்சபையின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் பெற்று வெளியிடப்பட்டது.